कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः।
குழந்தை இடம் மாறிய சற்று நேரத்திற்கெல்லாம் பகவானின் உடைய மாயையானது நீங்கியதால் கோகுலத்தில் இருந்த எல்லோரும் விழிப்படைந்தனர். யசோதை உட்பட நந்தகோபர் போன்றோரும் காவலாட்களும் பணிப்பெண்களும் விழித்து கொண்டனர். யசோதை கண் விழித்து பக்கத்தில் படுத்திருந்த குழந்தையை தடவி பார்த்தாள். ஆண் குழந்தை பிறந்துள்ளதை அறிந்து அளவற்ற மகிழ்வுடன் எழுந்து உட்கார்ந்தாள். மிகுந்த ஆசையுடன் அக்குழந்தையை வாரி எடுத்து கைகளில் வைத்துக் கொண்டாள். யசோதைக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ள செய்தி கோகுலம் முழுவதும் காட்டுத்தீ போன்று விரைந்து பரவியது. நந்தகோபர் இந்த செய்தியை கேட்டு பெருமகிழ்ச்சி அடைந்தார். குளித்து முடித்து தூய ஆடைகளை அணிந்து கொண்டு யசோதை இருந்த இடத்திற்கு விரைந்து வந்தார். தன் மகனை பார்த்து பூரித்து போனார். இந்த செய்தியால் விடிவதற்கு முன்னாலேயே கோகுலம் விழித்து கொண்டது. வேதங்களை அறிந்த பிராமணர்களை அழைத்து அவர்களுக்கு வேண்டிய பரிசு பொருட்களை நந்தகோபர் வழங்கினார். அவர்கள் குழந்தைக்கு ஜாதகர்மம் செய்வித்தனர். பித்ருக்கள், தேவர்கள் இவர்களுக்குரிய பூசையை நடத்தினர். குழந்தைக்கு கிருஷ்ணன் என்று பெயரிட்டனர். குழந்தை பிறந்ததை முன்னிட்டு சூதர்கள், மாகதர்கள், வந்திகள் போன்றோர் துதிப்பாடல்களை பாடினர். பாடகர்கள் இன்னிசை பாடல்களை பாடினர். பேரிகைகளும் துந்துபிகளும் முழங்கின. அந்த விடியற் காலை பொழுதில் கோகுலம் நன்கு அலங்கரிக்கப்பட்டது. கோபர்கள் எல்லோரும் விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களை அணிந்து கொண்டு பரிசு பொருட்களை எடுத்துக்கொண்டு நந்தகோபரின் இருப்பிடத்தை நாடி சென்றனர். கோபியரும் அவ்வாறே யசோதையை காண பரிசு பொருட்களுடன் சென்றனர். தேவகியின் வயிற்றில் ஏழாவதாக உருவான கர்ப்பமானது பகவானின் கட்டளைப்படி மாயையால் ரோகிணியின் வயிற்றிற்கு மாற்றப்பட்டது என்று நாம் முன்பு பார்த்தோம். அந்த ரோகிணி கம்சனுக்கு பயந்து நந்தகோபரின் அரண்மனையில் மறைந்து வாழ்ந்தாள் என்றும் நாம் பார்த்தோம். அந்த ரோகிணியின் வயிற்றில் மாறியிருந்த கர்ப்பம் முதிர்ச்சி அடைந்து குறித்த நாளில் அழகிய ஆண் குழந்தையாக பிறந்தது. மிகுந்த அழகுடனும் வெண்மை நிறத்துடனும் காணப்பட்ட அக்குழந்தையை ரோகிணி மிகுந்த அன்புடனும் பாசத்துடனும் வளர்த்து வந்தாள். தன்னுடைய குழந்தைக்கு ராமன் என்று பெயரிட்டு இருந்தாள்.
யசோதைக்கு குழந்தை பிறந்துள்ள செய்தியை அறிந்த ரோஹிணி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். தன் மகனான ராமனை அழைத்து கொண்டு யசோதையை காண வந்தாள். வரும்பொழுது மாலை, சந்தனம், முத்தாரம் போன்ற பரிசு பொருட்களையும் கொண்டு வந்தாள். யசோதையையும் குழந்தையையும் பார்த்து மிகவும் மகிழ்வு அடைந்தாள். பின்னர் சற்று நேரம் யசோதையிடம் பேசிக்கொண்டிருந்துவிட்டு தன் இருப்பிடம் திரும்பினாள். நந்தகோபரின் அரண்மனையில் ஏராளமான கூட்டம் கூடிவிட்டது. அவரவர் தத்தம் சக்திக்கு ஏற்ப ஏராளமான பரிசு பொருட்களை கொண்டு வந்து குவித்தனர். ஏழைகளுக்கு உணவு பரிமாறப்பட்டது. பகவானின் வருகைக்கு பின்னர் கோகுலம் மிகுந்த மகிழ்ச்சியை உடையதாய் மாறியது. ஆடு மாடுகள் மிகுதியாக பாலை சுரந்தன. செடிகள் மலர்களால் பொலிவு பெற்று திகழ்ந்தன. ஒவ்வொருவர் வீட்டிலும் தம் வீட்டில் குழந்தை பிறந்ததாகவே எண்ணி மகிழ்ந்தனர். பிள்ளைகள் குதூகலத்தால் குதித்தனர். கம்சனின் உடைய ஆட்சிக்கு உட்பட்டே நந்தகோபர் கோகுலத்தை ஆண்டு வந்தார். எனவே ஒவ்வொரு ஆண்டும் மதுராவுக்கு வருவார். தான் செலுத்த வேண்டிய வரியையும் கம்சனுக்கு வழங்க வேண்டிய பரிசு பொருட்களையும் கொடுத்துவிட்டு திரும்புவார். அந்த ஆண்டும் நந்தகோபர் முன்பு போலவே மதுராபுரிக்கு வந்தார். தாம் வழங்க வேண்டிய வரியையும் பரிசு பொருட்களையும் வழங்கினார். அங்கு தமக்குள்ள மாளிகை ஒன்றில் தங்கினார். நந்தகோபர் வந்துள்ளார் என்ற செய்தியை மதுராபுரியில் வாழ்ந்த வசுதேவர் கேள்விப்பட்டார். பெருமகிழ்ச்சி அடைந்தார். நந்தகோபரை காண வேண்டும் என்ற ஆவல் மேலோங்கியது. அவருடைய அரண்மனையில் அல்லவா வசுதேவரின் மகன் கிருஷ்ணன் வளர்ந்து வருகின்றான். அது மட்டுமா, அவருடைய முதல் மனைவியான ரோகிணியும் அவள் மகன் ராமனும் கூட அங்கே அல்லவா வாழ்கின்றார்கள். எனவே வசுதேவர் நந்தகோபரை காண வேண்டி விரைந்து புறப்பட்டார். நந்தகோபர் தங்கியிருந்த இடத்திற்கு நேரே வசுதேவர் வந்து சேர்ந்தார். நண்பரின் வருகையை கண்ட நந்தகோபர் எழுந்து ஓடி வந்தார். மிகுந்த அன்புடன் இரண்டு கைகளாலும் சேர்த்து அணைத்து மார்புடன் தழுவிக்கொண்டார். பின்னர் அவர் வசுதேவரை வணங்கி அழைத்துச் சென்று தக்க ஆசனம் ஒன்றில் அமரச் செய்தார். பின்னர் வசுதேவர் நந்தகோபரை பார்த்து, நந்தகோபரே, நலமுடன் இருக்கின்றீரா? உம்முடைய மனைவி மற்றும் உறவினர் நலமுடன் இருக்கின்றார்களா? கிருஷ்ணன் நலமுடன் இருக்கின்றானா? என் மனைவி ரோகிணியும் மகன் ராமனும் நலமுடன் இருக்கின்றனரா என்று கேட்டார். வசுதேவர் நந்தகோபரை பார்த்து கேட்ட இக்கேள்விகளுக்கு அவர் பதில் கூறத் தொடங்கினார். வசுதேவரே, நானும் என் மனைவி சுற்றம் உட்பட எல்லோரும் நலமுடன் இருக்கின்றோம். தங்கள் மனைவியும் புதல்வனும் நலமுடன் இருக்கின்றனர். ஆனால் உம்முடைய மனைவி தேவகியை நினைக்கும் பொழுதுதான் எனக்கு வருத்தமாய் இருக்கின்றது. என்ன கொடுமை, எத்தனை துன்பத்தை அனுபவித்து விட்டாள் அவள். ஐயோ பாவம், அவள் பெற்ற 6 குழந்தைகள் கம்சனால் கொல்லப்பட்டன.
ஏழாவதாக தாங்கிய கர்ப்பமோ கலைந்து விட்டது. எட்டாவதாய் பிறந்த பெண் குழந்தையும் தங்காமல் போய்விட்டது. கடவுள் கடுமையான சோதனைக்கு உள்ளாக்கி இருக்கின்றார். வருந்த வேண்டாம் என்றார். இதை கேட்ட வசுதேவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். பின்னர் அவர், நந்தகோபரே, யசோதையின் பிள்ளையை பற்றி ஒன்றுமே கூறவில்லையே என்றார். தன்னுடைய மகன்தான் அவன் என்பதை வெளிப்படுத்த முடியாத நிலையில் கட்டுப்படுத்த முடியாத அளவற்ற பாசத்துடன் கேட்டார். அதற்கு நந்தகோபர், வசுதேவரே, குழந்தை பிறந்தது முதல் கோகுலமே மகிழ்வில் திளைத்துக் கொண்டிருக்கின்றது என்றார் பெருமகிழ்வுடன். இதை கேட்ட வசுதேவர் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். வாழ்வில் ஒரு நிறைவு கண்டது போன்ற நிம்மதி தோன்றியது. தெளிவு பிறந்தது. பின்னர் வசுதேவர் நந்தகோபரை பார்த்து, நந்தகோபரே, மன்னனுக்குரிய வரியை செலுத்திவிட்டீர்கள், என்னையும் பார்த்து விட்டீர்கள். இனியும் காலதாமதம் இன்றி கோகுலத்திற்கு புறப்பட்டு செல்லுங்கள். அங்கு சில சங்கடங்கள் நிகழ உள்ளன. அதற்குரிய அறிகுறி இங்கே தென்படுகின்றது. எனவே உடனே புறப்படுங்கள் என்றார். அதன் பின்னர் என்ன ஏது என்று வசுதேவரிடம் நந்தகோபர் ஒன்றுமே கேட்கவில்லை. உடனே புறப்பட தயாரானார். வசுதேவரும் அவரிடம் விடைபெற்றுக் கொண்டு அங்கிருந்து சென்றார். முன்னர் கம்சனும் அவனுடைய மந்திரிகளும் ஆலோசனை செய்து வைத்திருந்தது போன்று நாடெங்கும் ஆட்களை அனுப்பி புதியதாய் பிறந்த குழந்தைகளை எல்லாம் கொன்றுவிடும்படி உத்தரவிட்டுள்ளதாக மக்கள் பேசிக்கொண்டனர். அதை நந்தகோபர் அறிந்திருந்ததால் தான் தன்னுடன் வந்தவர்களை அழைத்து கொண்டு உடனே புறப்பட்டு விட்டார். நாம் செல்லுவதற்குள் அசம்பாவிதமான சம்பவங்கள் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்று மனதிற்குள் கவலைப்பட்டார். இருப்பினும் நாராயணன் நம்மை காப்பான் என்ற நம்பிக்கை அவர் கவலையை மாற்றியது. எருதுகள் பூட்டிய வண்டிகளில் ஏறிக்கொண்டு கோகுலத்தை நோக்கி விரைந்து சென்றார். கம்சனின் உடைய திட்டப்படி பூதனை என்றும் பெயருடைய கொடிய அரக்கி பட்டணங்கள், கிராமங்கள் போன்ற இடங்களுக்கு சென்றாள். புதியதாக பிறந்த குழந்தைகளை எல்லாம் கொன்று வந்தாள். நந்தர் மதுராபுரி சென்றிருந்த நாளில் அந்த பூதனை கோகுலத்திற்குள்ளும் புகுந்தாள். அவளுக்கு பூதகி என்ற வேறு பெயரும் உண்டு. பூதகி என்னும் கொடிய அந்த அரக்கி தான் விரும்பிய வடிவத்தை எடுத்துக்கொள்ளும் சக்தி படைத்தவள். எனவே மாயையால் தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டாள். அழகிய பெண்ணொருத்தி ஆனாள். அப்பெண் தன் கூந்தலில் வாசனை மிக்க மல்லிகை மலரை சூடியிருந்தாள். கொடி போன்ற மெல்லிய இடையை உடையவளாய் இருந்தாள். அவள் காதுகளை குண்டலங்கள் அலங்கரித்தன.
உயர்ந்த வகையான ஆடையை அணிந்திருந்தாள். அவள் முகம் பூரண சந்திரனை போன்று பிரகாசித்தது. மொத்தத்தில் பார்ப்பவர் மயக்கம் கொள்ளும்படியான பேரழகு வாய்ந்தவளாக திகழ்ந்தாள். அன்று யசோதை கிருஷ்ணனை நன்றாக நீராட்டி அலங்கரித்து இருந்தாள். தொட்டிலில் படுக்க வைத்திருந்தாள். ரோகிணியும் ராமனும் பக்கத்தில் இருந்தனர். யசோதையுடன் அவர்கள் உரையாடிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் அழகிய பெண்ணுரு கொண்ட பூதகி அங்கு வந்தாள். அவள் தோற்றத்தையும் எழிலையும் கண்ட எல்லோரும் பிரமிப்பு அடைந்தனர். மகாலட்சுமியே பெண்ணுரு கொண்டு இங்கு வந்துவிட்டாளோ என்று எண்ணினர். உடனே நல்லவள் போல் பூதகி பேசத் தொடங்கினாள். யசோதையை பார்த்து, அம்மா, தங்களுக்கு குழந்தை பிறந்துள்ள செய்தியை அறிந்தேன். உடனே காண வேண்டும் என்ற ஆவலால் புறப்பட்டு வந்திருக்கின்றேன் என்று இனிமையான குரலால் கூறினாள். அவள் வார்த்தையை கேட்ட யசோதை அதை உண்மை என்று நம்பினாள். அப்பெண்ணை வணங்கி வரவேற்றாள். இந்த நிகழ்ச்சிகளால் மகிழ்ச்சியடைந்து நேரே தொட்டிலின் அருகில் சென்றாள். குழந்தையை வாரி எடுத்தாள். மார்புடன் அணைத்து கொண்டாள். அவளுடைய அந்த செயலை ரோகிணியும் யசோதையும் கண்டனர். இருப்பினும் அவள் அழகில் மயங்கிய அவர்கள் ஒன்றும் பேசத் தோன்றாமல் மௌனமாயிருந்தனர். ஏதோ மந்திர சக்திக்கு ஆட்பட்டவர் போன்று அவர்களின் நிலை இருந்தது. அவர்கள் இருவரும் காணும் பொழுதே பூதகி கிருஷ்ணனை மாறி மாறி முத்தமிட்டாள். கன்னத்தோடு கன்னம் வைத்துக் கொண்டாள். தன் நீண்ட கைகளால் குழந்தையின் உடலை தடவினாள். பல வார்த்தைகளை சொல்லி ஆசீர்வதித்தாள். மடியில் குழந்தையை வைத்துக்கொண்டு இனிய மொழிகளால் யசோதை போன்றவர்களுடன் சற்று நேரம் உரையாடி கொண்டிருந்தாள். அந்த குழந்தையிடம் மிக்க அன்புடையவள் போல் நடந்து கொண்டாள். அது வெறும் பாசாங்குதான் என்று அங்கிருந்த ஒருவரும் உணரவில்லை. நாட்டில் உள்ள குழந்தைகளை கொல்லும் பொருட்டு கம்சனால் அனுப்பப்பட்ட பல பேர்களில் இவளும் ஒருத்தி என்பதை குழந்தை வடிவில் இருந்த கிருஷ்ணன் மட்டுமே உணர்ந்திருந்தார். எனவே பசியெடுத்து அழுபவர் போன்று கையையும் காலையும் உதறினார். அதை கண்ட பூதகி குழந்தையை கொல்ல இதுவே ஏற்ற தருணம் என்று கருதினாள். எனவே தன்னுடைய விஷப்பாலுள்ள முளை காம்புகளை கிருஷ்ணனினுடைய வாயில் வைத்து திணித்தாள். காம்பை வாயில் வைத்து பாலை சுவைக்கத் தொடங்கிய சற்று நேரத்திற்கெல்லாம் குழந்தை இறந்துவிடும் என்று அவள் கருதினாள். அவள் எண்ணியபடி குழந்தையும் பாலை சுவைக்கத் தொடங்கியது. சாதாரண குழந்தையாய் இருந்திருந்தால் இந்நேரம் இறந்து போய்தான் இருக்கும். ஆனால் அப்பொழுது பாலை சுவைத்துக் கொண்டிருப்பது பகவான் கிருஷ்ணனாயிற்றே. நேரம் நகர்ந்து கொண்டிருந்தது. இன்னொருத்தி மடியில் இருந்து பாலை தன் மகன் அருந்திக் கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வு கூட இல்லாத யசோதை பேசாமல் இருந்தாள். ரோகிணியும் ஒன்றும் பேசவில்லை.
கிருஷ்ணன் மேலும் மேலும் பாலை உறிஞ்சு கொண்டிருந்தார். விஷப்பால் தீர்ந்து போயிற்று. உடனே அவளுடைய உயிரையும் சேர்த்து உரியத் தொடங்கினார். உயிரை உரியத் தொடங்கவே உடல் முழுவதும் பூதகிக்கு வலி கண்டது. வலி தோன்றவே கால்களை நீட்டினாள். அப்பொழுதும் வலி தீராமல் இருக்கவே மீண்டும் மடக்கினாள். கைகளை பூமியில் அறைந்தாள். கண்கள் பிதுங்கத் தொடங்கின. உடலில் இருந்து வியர்வை ஆறாக பெருகி ஓடியது. மூச்சு முட்டியது. போதும், விடு விடு, என்னை விட்டுவிடு என்று கதறத் தொடங்கினாள். குழந்தையின் வாயை முளைக்காம்புகளில் இருந்து பிடுங்க எத்தனித்தாள். முடியவில்லை. கிருஷ்ணர் தொடர்ந்து காம்புகளை உறிஞ்சிக் கொண்டிருந்தார். ஐயோ, என்னை விட்டுவிடு, என்னை விட்டுவிடு, அம்மா, என்னை காப்பாற்று என்று கதறத் தொடங்கினாள். யசோதையும் ரோகிணியும் பயந்து போய் குழந்தையை தூக்க விரைந்து எழுந்தனர். அதற்குள் அப்பெண் போட்ட சப்தம் மிகவும் கொடூரமாயிருந்தது. அச்சப்தத்தால் மலைகளும் பூமியும் ஆடின. சூரியன் முதலிய கிரகங்கள் அசைந்தன. ஆகாயம் நடுங்கியது. பாதாளம் ஆடியது. பயங்கர இடியோசை என்று மக்கள் பயம் கொண்டு நான்கு பக்கங்களிலும் சிதறி ஓடத் தொடங்கினர். அந்த சப்தம் திக்குகள் யாவற்றிலும் எதிரொலித்தது. கிருஷ்ணன் தொடர்ந்து உறிஞ்சிக் கொண்டிருந்தார். உயிர் அவள் உடலை விட்டு நீங்கத் தொடங்கியது. மயக்க நிலையை அடையத் தொடங்கினாள். உடனே அவள் அழகிய தோற்றம் மறையத் தொடங்கியது. அவளுடைய உண்மை வடிவமான அரக்க உருவத்தை அடைந்தாள். அந்த அரக்க உருவத்தைக் கண்டு ரோகிணியும் யசோதையும் மற்றவர்களும் அஞ்சினர். குழந்தையை தூக்கும் எண்ணத்துடன் அருகில் நெருங்கினர். ஆனால் அந்த நேரத்தில் பூதகி மிக பெரிய மலை போன்ற தோற்றத்துடன் கீழே சாய்ந்தாள். கண்டவர் பிரமிப்பு அடைந்தவர் போல் நின்றனர். கால்கள் தானே உதைத்து கொண்டன. பின் அடங்கியது. உயிர் முற்றிலும் அகன்றது. கீழே சாய்ந்த பூதகியின் வாய் தானே திறந்தது. கோரமான பற்கள் வெளியே நீட்டிக்கொண்டிருந்தன. கைகள் பரப்பி கிடந்தன. பரட்டையான தலைமயிர் விகாரமாக காட்சியளித்தது. மலையின் பெரிய குகை போன்று அவள் மூக்கு இருந்தது. பாழும் கிணறு போன்று கண்கள் ஆழமாக இருந்தன. வயிறானது தண்ணீர் இல்லாத மடுபோல இருந்தது. கோபியர் அனைவரும் அந்த உருவத்தைக் கண்டு நடுநடுங்கி போனார்கள். ஆனால் கிருஷ்ணன் மட்டும் அவள் மார்பில் இருந்தபடி மகிழ்வுடன் விளையாடிக் கொண்டிருந்தார். யசோதை தன் குழந்தையை அருகில் சென்று தூக்கிக் கொண்டாள். செய்தி அறிந்த கோகுலமே திரண்டு விட்டது. பூதகியின் கோர உடலைக் கண்டு அனைவரும் அஞ்சினர். பின்னர் குழந்தை பயந்திருப்பான் என்று எல்லோரும் எண்ணினர். எனவே குழந்தைக்கு திஷ்டி சுத்தி போட்டனர். திஷ்டி பொட்டிட்டனர். பூதகியை பற்றியே அன்று கோகுலத்தில் இருந்த அனைவரும் பேசிக் கொண்டிருந்தனர்.
மதுராபுரியில் இருந்து நந்தகோபர் விரைந்து திரும்பினார். திரும்பியவுடன் முதல் செய்தியாக பூதகியை பற்றிய செய்தியே அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. நந்தகோபர் அப்படியே விக்கித்து போனார். தன் மகன் இந்த பேராபத்தில் இருந்து பிழைத்தது தெய்வ செயல் என்று மகிழ்ந்தார். பிறகு நேரே தன் அரண்மனை திரும்பி குழந்தையை கண்ணார கண்டு மனம் தெளிவடைந்தார். பின்னர் தன் பணியாட்கள் மூலம் பூதகியின் உடலை ஊருக்கு வெளியே கொண்டு வந்தார். பணியாட்கள் கட்டையை அடுக்கி நெருப்பிட்டு கொளுத்தினார்கள். அவள் உடல் சாம்பலாயிற்று. இருப்பினும் நெருப்பில் இருந்து எழுந்த புகையானது நறுமணம் உடையதாய் இருந்தது. எல்லோரும் இதற்கு காரணம் என்ன என்று ஆலோசிக்கத் தொடங்கினார்கள். பகவான் கிருஷ்ணன் அப்பெண்ணின் தனங்களில் பாலருந்திய காரணத்தால் அவ்வுடல் புனித நிலையை அடைந்தது. அதனாலேயே அந்த வாசனை வீசியது. இருப்பினும் அந்த நேரத்தில் கோகுலத்து மக்கள் அதனை உணரவில்லை. எரிந்த தீ நாக்குகளில் இருந்து பிரகாசமான ஒளி ஒன்று புறப்பட்டு மேலெழும்பியது. வானத்திற்கு சென்றது. ஆகாயத்தில் பிரகாசித்து பின் மறைந்து விட்டது. பகவானின் உடைய உடல் பட்ட சம்பந்தத்தாலும் அவரால் கொல்லப்பட்டதாலும் அப்பூதகி உத்தம கதியான சொர்க்கத்தை அடைந்தாள். பகவானின் உடைய பாதங்கள் பக்தர்களின் இருதயத்தில் இருப்பவை, மேலோர்களால் வணங்கத்தக்கவை. அப்படிப்பட்ட பாதங்கள் அல்லவா பூதனையின் உடல் மேல் பட்டது. எனவே அவள் சொர்க்கத்தை அடைந்ததில் ஆச்சரியம் என்ன? கிருஷ்ணனினுடைய அற்புதமான இந்த செயலை கோகுலத்து மக்கள் இரவு பகல் பாராமல் எப்பொழுதும் பாராட்டி பேசிக் கொண்டிருந்தார்கள்.
कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः।